திமுக சொன்னா கார்பரேட் கம்பெனி. கருணாநிதி, திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், இப்போ இன்பநிதி வந்துட்டார். உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கிட்டார். அதுதான் திமுகவுடைய சாதனை. வேற என்ன சாதனை பண்ண? மீறி கேட்டா 1000 ரூபாய் கொடுத்து, என்ன உங்க அப்பா வீட்டு பணத்தை எடுத்தா கொடுத்த. உங்களை போல அண்ணா திமுக குடும்ப கட்சி அல்ல, ஜனநாயகம் உள்ள கட்சி. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் காண்பது பகல் கனவு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. உங்க கட்சி கார்பரேட் கம்பெனி. வீட்டு உறுப்பினர்கள், வீட்டு சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வேண்டும், அதற்காக நீங்க கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்களுக்காக தோற்றுவித்த கட்சி. கட்டி காத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. உங்களை போல அண்ணா திமுக குடும்ப கட்சி அல்ல, ஜனநாயகம் உள்ள கட்சி. யார் வேணாலும் இந்த கட்சிக்கு உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். ஒரு சாதாரண தொண்டன் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளரா வர முடியும்னா அண்ணா திமுக தான் வர முடியும். திமுக சொன்னா கார்பரேட் கம்பெனி. கருணாநிதி, திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், இப்போ இன்பநிதி வந்துட்டார். எந்த நிதி வந்தாரு? ஆக என்ன தமிழ்நாடு பட்டா போட்டு கொடுத்துருக்குதா அவங்க குடும்பத்துக்கு? ஏன் இங்க இருக்கிறீங்களா முதலமைச்சருக்கு கண்ணு தெரியாதா? இவெல்லாம் நாட்டு மக்கள் இல்லையா? இது ஜனநாயக நாடுங்க, யார் வேணாலும் வரலாம். அதனாலதான் உஷாரா இருங்க. சில பேர் இந்த தமிழ்நாட்டை பட்டா போட பாக்குறாங்க. இந்த தேர்தலோட குடும்ப ஆட்சிக்கு, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இருக்க வேண்டும். உங்களால ஆட்சிக்கு வந்து 50 மாத காலம் ஆகுது. என்ன நன்மை செஞ்சிருக்காங்களா? ஒண்ணும் கிடையாது. உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்க. அதுதான் திமுகவுடைய சாதனை. வேற என்ன சாதனை பண்ண? மீறி கேட்டா 1000 ரூபாய் கொடுத்து, என்ன உங்க அப்பா வீட்டு பணத்தை எடுத்தா கொடுத்த, அரசாங்க பணத்தை எடுத்து கொடுக்கிற.
அதுவும் கடை வாங்கி கொடுக்கிற. இந்த கடை யாரு கட்டுறது? நீங்க தான் கட்டணும். வேற யாரு கட்ட போறா? அதுவும் 28 மாசம் குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கல. சட்டமன்றத்துல பல முறை ஸ்டாலினை எச்சரிச்சோம், ஏன் நீங்க கொடுக்கல? வாக்குறுதி கொடுத்தீங்க 2021 சட்டமன்ற பொதுத்தேர்தல் போல, ஏன் நீங்க அந்த வாக்குறுதியை நிறைவேற்றல? ஏழை மக்கள் ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறந்துட்டீங்க. 28 மாசம் போராடி இந்த 1000 ரூபாய வாங்கி கொடுத்து.